இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸ்ல பார்க்க போற கண்டென்ட், ஓர் fish கரை ஒதுங்கினதுனால சுனாமி வர வாய்ப்பு இருக்கா? அமெரிக்காவின் கலிபோர்னியால ஓர் fish அப்படின்ற ஒரு அரிய வகை மீன் கரை ஒதுங்கி இருக்கு. இதனால உலகத்துக்கு மிகப்பெரிய அழிவு நெருங்குறதாகவும் சொல்லப்படுது. 2011ஆம் ஆண்டு ஜப்பான்ல எர்த் குவாக்கும் சுனாமியும் வந்திருக்கு. இந்த அழிவுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த ஆர்ஃபிஷ் கரை ஒதுங்கினதாகவும் சொல்லப்படுது. அதனால ஜப்பான்ல இருக்க மக்கள் இந்த மீன்கள் கரை ஒதுங்கினால தான் இந்த பேரழிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்பினாங்க. ஜப்பான் நாட்டோட பழங்கால புராணங்களின்படி இந்த ஆர்ஃபிஷ் ஒரு அழிவுக்கான சின்னமாக தான் பார்க்கப்படுது. அதனால தான் ஜப்பானிய மக்கள் இந்த ஆர்ஃபிஷ் கரை ஒதுங்கினாலே உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்போ கலிபோர்னியா கடற்கரையில இந்த ஆர்ஃபிஷ் கரை ஒதுங்கி இருக்கிறதுனால அங்க இருக்க மக்கள்லாம் ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. 30 ஃபீட் வரைக்கும் வளரக்கூடிய இந்த ஆர்ஃபிஷ் பார்க்கறதுக்கு சில்வர் கலர்ல இருக்குமா. இது கடலுடைய ஆழமான பகுதியில தான் வாழுமா. இதுக்கு இருட்டு தான் ரொம்ப பிடிக்குமா. ஆராய்ச்சியாளர் பென் ஃப்ராபில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மீன்கள்லாம் ஏன் இந்த மாதிரி கரை ஒதுங்குது அப்படின்னு தெரியல, கடல்ல ஏற்படுற ஒரு சில மாற்றங்களால தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்றாரு. எல் நினோவால் ஏற்படுற மாற்றத்தினால கூட இந்த மாதிரி இந்த மீன்கள் கரை ஒதுங்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா இன்னும் நிறைய மர்மமான விஷயங்கள்லாம் வெளிவரும் அப்படின்றது இவருடைய கருத்து. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.